அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கோகுலாஷ்டமிக்கு பிறகு மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவகிரக நாயர்களின் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. தைரியமாக எந்த காரியங்களிலும் நீங்க இறங்குவீங்க. புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கு அதிக அலைச்சல் உண்டாகும். சந்திரனின் சஞ்சாரம் புதிய முதலீடுகள் செய்ய வைக்கும். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு. உறவினர்கள் வகையில செலவுகள் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து போவது குடும்பத்துல சிக்கல் வராமல் பாதுகாக்கும். புதன் நான்காம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில் இருப்பவர்கள் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் அடைவாங்க. குரு பகவான் இரண்டாம் வீட்டுல இருக்காரு. எதிர்பாராத காரியங்கள் உங்களுக்கு நடக்காமல் ஏமாற்றம் அடையக்கூடியதாக சொல்லப்படுது. தொலைதூர பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் ஐந்தாம் வீட்டுல இருக்காரு. காதலர்கள் கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒன்று சேர்வாங்க. உங்களுக்கு திருமண காரியங்கள் தடையில்லாமல் நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம். சனி பகவான் பதினோராம் வீட்டில் இருக்காரு. வியாபார நிமித்தமாக நடக்கக்கூடியதாக இருக்கு. நிலம் வாங்கி விற்கும் தொழில் உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் உங்களுடைய முன்னேற்றம் ஏற்பட்டு நிலையான வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ராகு பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. பணத்தை எப்படி சிக்கனமாக செலவு செய்கிறீர்களோ அதே போல உங்களுடைய வார்த்தைகளையும் சிக்கனமாக செலவு செய்யுங்கள். கேது ஆறாம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டு பயணங்கள் செல்வதற்கு ஏற்பாடு செய்வீங்க. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேச ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு, அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானத்துல சூரியன் புதன், பஞ்சம பூர்வீக புண்ணியஸ்தானத்துல சுக்கிரன், ரண ருண ரேகஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சனி, அயன சயன போகஸ்தானத்துல ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அதிபதியாக காட்சி தரதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திடீர் மன வருத்தம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. வாகனங்களை செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்து விடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளில் அலட்சியம் காட்டாமல் செயல்படுத்துவது நல்லது.
குடும்பத்தில் நல்ல சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டி இருக்கலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் அவர்களின் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படும் தொல்லைகளில் சிக்கனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பண வரத்து இருக்கக்கூடியதாக இருக்கு. வெளியூர் பயணங்கள், அலைச்சல் ஆகியவை இருக்கும். அரசியல் துறையில் இருப்பவர்கள் அரசு தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் மெத்தன போக்கு காணப்படும். மிகவும் கவனமாக படிப்பது கல்வியில முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உறவினர்களின் வகையில் உங்களுக்கு தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்க நேரிடலாம். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பும் உண்டாகலாம். இது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு அஸ்திவாரமாக இருக்கும். சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபம் தேடலாம். சிலர் குடும்பத்தோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நினைத்த காரியங்கள் நினைத்தது போல் நடக்கும். புத்தி சாதுரியம் மற்றும் வாக்கு வன்மையினால் பொருளாதார நிலை மேற்படும். தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெற்று தரும். அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதில் மன மகிழ்ச்சி ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். எதிர்பார்த்த இனங்கள்ல இருந்து உங்களுக்கு தனவரவு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்ப உறவினர்களின் ஒத்துழைப்பால் குடும்பம் முன்னேற்றம் சாத்தியப்படும். பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது பணி உயர்வு மற்றும் முன்னேற்றத்திற்கு நல்லதாக சொல்லப்படுது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பாராத தனவரவு ஏற்றம் காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. நண்பர்களின் உதவி கிடைக்கும். பொறாமை காரணமாக நண்பர்கள் பகைவர்களாவாங்க. உறவினர்களுடன் சென்று மகான்களின் தரிசனம் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபாரிகள் லாபத்தை அதிகரிக்க புதிய விற்பனை யுக்திகளை கையாளுவீங்க. புதிய தகவல்கள் மூலம் புதிய உற்சாகம் உங்களுக்கு பிறக்கும். உடல் உபாதைகள் காரணமாக தொழிலில் உற்பத்தி பாதிப்பு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் நவீன காலத்திற்கு ஏற்றபடி புது புது சாமான்களை நீங்கள் அறிமுகப்படுத்தி வியாபாரத்தில் ஏற்றம் காண்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசு பணியாளர்கள் அக்கறையுடன் பணிபுரிந்து அதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாட்களாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையலாம், சேமிப்பு அடையலாம். உங்களுக்கு உழைப்பு, நம்பிக்கை முழுமையான பலன்களையும் திருப்தியும் தரக்கூடியதாக இருக்கு. எதிர்ப்புகள், இடையூறுகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்களின் தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை நீங்க போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடமைகளை காப்பாற்றக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்றாலுமே வைத்திய செலவு அல்லது வீண் விரய செலவுகளை தவிர்க்க முடியாததாக இருக்கு. இதனால் சில சமயம் விரக்தி ஏற்படலாம். மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பரிகாரமாக நீங்கள் ஆதிபராசக்தி அன்னையை வணங்குவது இன்னும் நல்லதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் இல்லத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பாராத தனவரவு உங்களுக்கு வாழ்க்கையில் மனைவி மூலம் முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு ஆலோசனை கிடைக்கும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். தொலைதூர செய்திகள் வர உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இளைஞர்கள் புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். பணத்தை நீங்கள் தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார நிமித்தமாக தொலைதூர பயணங்களின் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. சுற்றத்தார் மூலமாக பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விநாயக பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயக பெருமானின் அருள் கிடைக்க நீங்கள் அருகம்புல் மாலை அணிவித்து வழிபடுவதாலும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. மேசராசியை பொறுத்தவரை பணவரவு திருப்திகரமாக இருக்கு. செலவுகள் போக ஓரளவு சேமிக்க முடியும். திருமண வயதில் உள்ளவர்கள் பிள்ளைகள் அல்லது பெண்களுக்கு வரன் தேடும் முயற்சிகளில் ஈடுபடலாம்.
திருமண வயதில் உள்ள பிள்ளை அல்லது பெண்ணுக்கு வரன் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளின் மூலம் பண வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். வேலைகளில் இருப்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தரும் வகையில் இருக்கு. சில சலுகைகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல லாபம் ஓரளவு இருக்கும். போட்டிகளை சமாளிக்க கடுமையாக நீங்க உழைக்க வேண்டியிருக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் இப்பொழுது வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இணக்கமான சூழ்நிலைகள் நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.